கார்த்திகை மாத அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசைகளில் கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் என்ன செய்தால் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் உள்ள பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீருவதற்கு அமாவாசை தினங்களில் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. கார்த்திகை மாத அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இன்று மகாலட்சுமி அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அப்படி பாற்கடலை கடைந்த போது பல விதமான பொருட்கள் வெளிப்பட்டன. அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வமான மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து அவதரித்த தினமாக கார்த்திகை அமாவாசை தினம் சொல்லப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமியின் திருஅவதார தினமாக கருதப்படுகிறது. அதனால் கார்த்திகை அமாவாசை சிறப்புக்குரிய நாளாகவும் மகாலட்சுமி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டினையும் செய்வது அவசியம். கார்த்திகை அமாவாசையில் செய்ய வேண்டியவை. கார்த்திகை அமாவாசை நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் ஆகியவற்றை சேர்த்து பிசைந்து கொள்ள வேண்டும். அதில் சிறு உண்டையை எடுத்து குருவிகளுக்கும், மற்றொரு சிறிய உருண்டையை காகங்களுக்கும், மற்றொரு சிறிய உருண்டையை நாய்களுக்கும் சாப்பிட உணவாக அளிக்கலாம். மீதமுள்ள சாதத்தை உருண்டையாக உருட்டி பசு மாட்டிற்கு உணவாக கொடுக்கலாம். இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆசியும் பல உயிர்களுக்கு அன்னதானம் வழங்கிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். காலையில் அல்லது மாலையில், அதாவது அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக வீட்டில் உள்ள விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி வழிபாட்டினை செய்ய வேண்டும். குபேர லட்சுமி வழிபாடு அல்லது அஷ்டலட்சுமி வழிபாடு என மகாலட்சுமிக்குரிய எந்த பூஜையையும் செய்யலாம். இவை எதுவும் செய்ய தெரியாது என்பவர்கள் எளிமையாக விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமிக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோத்திரத்தை 3 முறை சொல்லி பாராயணம் செய்வது சிறப்பு. கார்த்திகை அமாவாசையில் செய்யும் மகாலட்சுமி வழிபாடு மிகுந்த பலன் தரும். வீட்டில் செல்வ செழிப்பை தரும். அனைத்து கஷ்டங்களும் தீர மகாலட்சுமி அருள் செய்வாள்.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.